இனியாக்காக மொத்த பழியையும் ஏற்றுக்கிட்டு கோபி ரொம்பவே கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. கோபி மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. கோபி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த கோபியை பார்த்ததுமே ஈஸ்வரி பாட்டி இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு கோபியை போட்டு அடிச்சிருக்கிறாங்க. ஏன் கோபி நீ ரொம்பவே கஷ்டப்பட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கோபியோட நிலைமையை பார்த்து இங்கே நம்ம பாக்கியாவுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. அப்புறம் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் இனியா இருந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நடந்த பிரச்சனைக்கு நான் தானே காரணம், நான் மட்டும் அங்கே போகாமல் இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவை வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு இனியா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் உன்னோட வாழ்க்கையை கெடுத்துட்டோம், நடக்கிற பிரச்சனைக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட ஃபேமிலியை செம்ம ஹாப்பியாக காமிச்சிட்ருக்குறாங்க. பாக்கியாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் பாக்கியாவுக்கு திரும்ப கிடச்சிருச்சு. இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரும்மா, என்ன நீ ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு தானே, இதுக்கப்புறம் நீ வந்து இந்த பிஸ்னஸில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாக்கியாவோட ஹோட்டலில் வேலை பார்த்த பழைய ஒர்க்கர்ஸ்லாம் மறுபடியுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கே வராங்க. பாக்கியா கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே மறுபடியும் எனக்கு எங்களுக்கு வேலை கொடுத்துட்டீங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செல்வியுமே பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருக்கிறாங்க. அடுத்து எங்கள் வீட்டில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது பாட்டி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி எழிலுக்கு ஆம்பளை பையன் தான் வேணும், ஆல்ரெடி நிலா பாப்பா இருக்குதுல்ல, அடுத்து ஆம்பளை பையன் பையன் தான் வேணும், எப்போ தான் நீங்கள் இன்னொரு குழந்தைக்கு ரெடி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம அமிர்தா போயிட்டு வாமிட் எடுக்கிறாங்க. அமிர்தா குட் நியூஸ் தான் சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் பாக்கியாவுக்கு நம்ம செல்வி கால் பண்ணி இந்த மாதிரி ஆகாஷ் வந்து கலெக்டர் ஆகிட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு பரவாயில்லையே செல்வி மையம் சாதிச்சிட்டானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு ஆகாஷ் கண்டிப்பாக கலெக்டர் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஆயிட்டான். செல்வி அக்கா இனி வந்து ச கஷ்டப்பட தேவையே இல்லை, செல்வி அக்காவோட கஷ்டமே தீந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆளாளுக்கு அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியா மட்டும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. உடனே ஜெனி இருந்துக்கிட்டு என்ன இனியா உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதில் சந்தோஷம் இல்லையா, எதுவுமே பேச மாட்டேறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு முன்னாடியே எனக்கு இந்த விஷயம் தெரியும், ஆகாஷ் கால் பண்ணி சொல்லிட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முன்னாடியே விஷயம் தெரிஞ்சு நீங்கள் யாருக்கிட்டையும் நீங்கள் யாருக்கிட்டையுமே சொல்லலை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு ம இனியா வந்து சாப்பிட்டு இருக்கும்போது கையை கழுவ போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு பேசாமல் இனியாவுக்கு ஆகாஷே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சுயநலவாதிய சுயநலவாதி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறார். கோபினால பாட்டி இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதை நம்பவே முடியல. சந்தேகத்தில் மறுபடியுமே பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஆகாஷ் இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டான், இனியா ஆகாஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு இல்லை அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நல்லா இருக்காது, பா இனியாவும் ஆகாஷும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, இப்போ அவங்க அந்த ஒரு இதில் தான் பழகுறாங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம இப்படிலாம் எப்படி இது பண்ணுறது, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இல்லை அதெல்லாம் சரியாக தான் வரும், நான் வேணால் செல்விக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இனியா இதை கேட்டு ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம செல்வியும் ஆகாஷும் வந்துடுறாங்க வீட்டுக்கு குட் நியூஸை சொல்கிறதுக்காக. அந்த மாதிரி செல்வி வந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, ஆகாஷ் வந்து கலெக்டர் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எல்லாருமே நம்ம ஆகாஷ்க்கு வந்து விஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆகாஷை வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க தான் சொல்லணும். செல்வி கிட்ட நம்ம பாட்டியுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா பேசிகிட்டு இருக்கிறாங்க. செல்வி ஆகாஷ்க்கு பெரிய வீடாக தந்துருக்குறாங்க, இனி நாங்கள் அங்கே போயிடுவோம், அங்கே தான் இருப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே ஜெனி இருந்துக்கிட்டு, அக்கா இன்னும் உங்களை கையில் பிடிக்க முடியாதே, இப்போவே பெருமையாக பேச ஆரம்பிச்சிட்டீங்க, இன்னும் போக போக அவ்வளோதான், என்ன பண்ண போகிறீங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செல்வியை கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. செல்வி பாக்கியா வந்து பரிமாறிட்டு இருக்கிறாங்க. ஆகாஷை இவங்க எல்லாரு கூடயும் சாப்பிட்றத பார்க்கும்போது செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நம்ம செல்வி இருந்துக்கிட்டு விஷயத்தை போட்டு உடைச்சிடுறாங்க. நான் ஆகாஷ்க்கு இனியாவை பொண்ணு கேட்டால் இப்போவாச்சும் தருவீங்களா, இப்போ தான் ஆகாஷ் வந்து கலெக்டர் ஆகிட்டானே, இப்போவும் நீங்கள் வந்து இனியாவை எங்கள் வீட்டு மருமகளை அனுப்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வி கேட்குறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அப்படியே சந்தோஷத்தை துள்ளி குதிக்கிறாங்க. செல்வி தாராளமாக பொண்ணு கொடுப்போம், நாங்கள் இப்போ ரெடியாக தான் இருக்கிறோம், நீ எதுக்காக கவலைப்படுற, நானே உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு தான் நினச்சேன், ஆனால் பாக்கியா தான் நீ இதெல்லாம் நினச்சிக்குவ வேணாம், அதுவும் இனியாவும் ஆகாஷும் ரொம்பவே வந்து ஃப்ரெண்டாக பழகுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தா, உனக்கு சம்மதம்னா எங்களுக்கும் சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம இனியாவும் ஆகாஷும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி அவங்கக்கிட்டேயே வந்து கேட்டுருவோம், ஏன்னா அவங்க தானே வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாக்கிட்டேயுமே ஆகாஷ்கிட்டேயுமே வந்து கேட்குறாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிடுறாங்க. எல்லாருமே சரி நம்ம சீக்கிரமே வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடையுமே பார்த்தீங்கன்னா தடபுடலாக செஞ்சு அவங்களோட அவங்களுடைய கல்யாணத்தையுமே நடத்திடுறாங்க. பாக்கியா இப்போ தான் ரொம்பவே மன நிம்மதியாக இருக்கிறாங்க. இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, கண்டிப்பாக இனியா இந்த லைஃப்பில் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பா, அவள் பட்ட கஷ்டம்லாம் அவ்வளோதான் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயங்கர ஹாப்பி ஹாப்பியில் இருக்கிறாங்க. இங்கே ஆகாஷையும் இனியாவும் இப்படி கல்யாண கோலத்தில் பார்க்கும்போது எங்கள் செல்விக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செ செல்வி இருந்துக்கிட்டு எங்கள் வீட்டு மருமகளை நாங்கள் கூட்டிகிட்டு போகலாமா இல்லை இங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ரூல்ஸ் போடுவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தாராளமாக நீ வந்து கூட்டிகிட்டு போ செல்வி. இனியா ஒரு மாதிரி கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு இங்கே பாரு இனியா பாப்பா, ஃபீல் பண்ணக்கூடாது சரியா, நீ எப்போனாலும் இந்த வீட்டுக்கு வந்துக்கலாம், இங்கேயே நீ ஆகாஷை கூப்பிட்டு வந்து தங்குறனா கூட தங்கிக்கோ, ஒரு பிரச்சனையும் கிடையாது சரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு அப்படிலாம் சொல்லாத செல்வி, இனியா புகுந்த வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்வா, உன்னை நல்லா பார்த்துக்குவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாரையும் மாதிரி நானும் இருக்கக்கூடாதுல்லக்கா, பாப்பா இங்கே வந்து இருக்குன்னா கூட இருந்துக்கலாம், நானும் அந்த மாதிரிலாம் இல்லை, மற்ற மா மாமியார் மாதிரிலாம் ரூல்ஸ்லாம் கிடையாது என்கிட்ட. இனியா பாப்பா சந்தோஷம்தான், பிள்ளைங்களோட சந்தோஷம் தானே முக்கியம், அவங்களுக்கு என்ன தோணுதோ எதுனாலும் பண்ணட்டும், நான் அவங்கள டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செல்வியோட நல்ல குணத்தை பார்த்து இங்கே மொத்த ஃபேமிலியுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமிர்தாமே பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அடுத்து நம்ம ராதிகாவுமே வந்து வராங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்டு அவங்களுமே பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, என்னால் அப்போதைக்கு வர முடியலை, நியூஸில் பார்த்தேன் எவ்வளோ பிரச்சனை, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த குடும்பத்தில் ஒரு பெரிய புயலே அடிச்சுட்டு இப்போ தான் ஓஞ்சிருக்குது, இதுக்கப்புறம் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, இனி வந்து எல்லாமே சந்தோஷம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி எனக்கு டைம் ஆகிடுச்சு, ஐயோ வேறு நான் தனியாக விட்டுட்டு வந்திருக்கிறேன், அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்லிட்டு நம்ம ராதிகா அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புது கிளம்பும்போது பாட்டி இருந்துக்கிட்டு ராதிகா வந்து கூப்பிட்றாங்க. ராதிகா என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன ராதிகா உன் வாழ்க்கையில் நீ என்ன முடிவெடுத்திருக்கிற, உனக்கும் ஒரு லைஃப் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இதுக்கப்புறம் எனக்கு என்ன லைஃப்மா, என் எனக்கு இனி மயூ மட்டும்தான் என் வாழ்க்கை முழுவதும், அது போதும், அவளை நல்லபடியாக நான் வந்து படிக்க வச்சு அவளை ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. நீ கோபி விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. பாட்டி எதை பற்றி பேச வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுக்கு நல்லாவே புரியுது. அம்மா தயவு செஞ்சு நீங்கள் எதுவுமே பேசி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க, நான் அப்போவே நீங்கள் பேசும்போது எல்லாமும் சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இனியா ஆகாஷ் வந்து அவங்களுமே அவங்களுடைய வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே பாக்கியோட ஃபேமிலி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இனியா பாவம் ரொம்பவே கஷ்டப்பட்டா, இனியாச்சும் அவள் பிடிச்ச லைஃபு அமைச்சு அவள் சந்தோஷமாக இருக்கணும், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எப்படினாலும் கோபியையும் பாக்கியாவையும் சேர்த்து வைக்கணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா கிட்ட பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாக்கியா நான் உன்னை உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காத, இப்போ எல்லாரும் லைஃப்பும் நல்லபடியாக இப்போ போகுது, இனி வந்து உன்னோட லைஃபு கோபி லைஃப்பை தான் நான் யோசிக்கணும், என்ன சொல்கிற, மறுபடியும் நீ கோபியோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு மாறவே மாட்டியா, எதுனாலும் மனசு மாறுற ஐடியாவில் இருக்கிறியா சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. அத்தை நீங்களாம் மாறவே மாட்டீங்களா, எதுக்காக இப்படி என்ன இப்படி பேசி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை உன்னோட பிள்ளைங்களாம் இப்போ நல்லா இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு நினப்பு இருக்கும்ல, அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேரணும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது சரிங்களா, இது என்னோட விருப்பம்தான், சும்மா என்னை வந்து கட்டாயப்படுத்திட்டு இருக்காதீங்க. ஆனாலும் பாட்டி விடுற மாதிரி இல்லை, ரொம்பவே கெஞ்சுறாங்க.
பாக்கியா கிட்ட, கடைசி காலத்தில் எனக்கு இந்த ஒரு கவலை தான் பாக்கியா. இப்போது என்னோடய பேர பசங்க எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. என்னோடய பையன் மட்டும் தனியாக கஷ்டப்படணுமா? கொஞ்சம் நீ மனசு மாறு பாக்கியா, எனக்காக ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. பொறுத்து பொறுத்து நம்ம பாக்கியா பார்க்குறாங்க. ஆனாலுமே பார்த்திங்கன்னா பாட்டி பேசுறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் உங்ககிட்ட இதை பற்றி முன்னாடியே சொல்லிட்டேன், என் முடிவை நான் எப்போதுமே மாற்றிக்கவே மாட்டேன். அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் இதை பற்றி பேசி நீங்கள் என்னை கஷ்டப்படுத்துகிறீங்க? இதே இடத்துல வேற ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மரியாதையே கெட்டுடும். நீங்கள் இருக்கனா நீங்களாக இருக்கனால தான் வந்து நான் இவ்வளோ தூரம் பொறுமையாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். உங்கள் மரியாதையை நீங்களே காப்பாற்றிக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சமத்தியாக பாட்டியை பிடிச்சி திட்டி விட்றாங்க. இங்கே பாட்டி ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்ன பாக்கியா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற? ஆமாம், உங்களுக்குலாம் இப்படி பேசினா தான் கரெக்டாக இருக்கும். உங்கள் பையனை பற்றி யோசிக்கிறீங்க, ஆனால் என் என்னை பற்றி யோசிக்க மாட்டேங்க, என் மனசை பற்றி யோசிக்க மாட்டேறீங்க. என்னாலலாம் என் மனசை வந்து டக்கு டக்குன்னுலாம் மாற்ற முடியாது. அப்படி கேரக்டரும் என்னோடது கிடையாது. நான் ஆல்ரெடி இந்த விஷயத்தில் முடிவெடுத்துட்டேன். உங்கள் பையன் பண்ண விஷயம் அப்படி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஊர் உலகத்தில் யாருமே தப்பு பண்ணலையா பாக்கியா? எல்லாருமே ஒரு ஒரு டைமில் தப்பு பண்ணவங்க தான், சரியா? அதை நம்ம மன்னிச்சு ஏற்றுக்கிறது தான் பெருந்தன்மை, நம்ம மனுஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பெருந்தன்மையான மனசு என்கிட்ட இல்லைங்க அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க. அவர் பண்ணதெல்லாம் என்னால் எப்போதுமே மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் கோபி இருந்துக்கிட்டு பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. அம்மா எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? அதான் பாக்கியா அவ்வளோ தூரம் சொல்கிறாள், அவளை நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க, அவளோட மனசு என்னவோ அதுபடி நடக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை கோபி, உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு ஒன்றுனா என் பிள்ளைங்க வந்து நிற்க போகிறாங்க, என்னை பார்த்துக்க போகிறாங்க. நீங்கள் ஏன் இதெல்லாம் நினச்சி சும்மா மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே இன்னும் லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து நான் கேட்குறேன் பாக்கியா, முடிவை மாற்றிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவுமே இங்கே பாக்கியா பயங்கர கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களாம் ஒரு பொம்பளையாச்சு இப்படி இருக்கிறீங்க, எதுக்காக வந்து என்ன இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்கள் பையன் உங்களுக்கு முக்கியம்னா அவனை அவங்க நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பையனுக்கு வேறு ஒரு பண் பொண்ணை பார்த்து கூட கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க. என்னை வச்சுங்க, என் முடிவை நான் மாற்றிக்க மாட்டேன். இனி இதை பற்றி என்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டிலேயே இடம் இல்லை, இந்த வீடே என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்ட பாட்டி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இல்லை, இனி வந்து இந்த விஷயத்தை பற்றி நான் பேச மாட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. கடைசியாக வச்சு இந்த பாட்டியை வீட்டை விட்டு வெளியே துரத்துறது தான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.